BRICS நாடுகள் அமெரிக்காவின் ரத்தத்தை உறிஞ்சும் காட்டேரிகள் என பீட்டர் Navarro Indiaவை மறைமுகமாக தாக்கி பேசியிருப்பது மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் பேசிய அமெரிக்காவின் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் Navarro, இந்தியா உட்பட BRICS நாடுகள் அனைத்தும் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகள் மூலம் அமெரிக்காவின் ரத்தத்தை உறிஞ்சி வருவதாக கடுமையாக குற்றம் சாட்டியதோடு அந்நாடுகளை காட்டேரிகள் என குறிப்பிட்டுள்ளார். அதோடு BRICS அமைப்பில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் வரலாற்று ரீதியாக தொடர்ச்சியாக சண்டை போட்டுக் கொள்பவர்கள் என்றும் அவர்களே ஒருவரை ஒருவர் அடித்து கொன்று விடுவார்கள் எனவும் Navarro பேசியுள்ளார். ரஷ்யாவுடனான எண்ணெய் வர்த்தகம் மூலம் உக்ரைன் போருக்கு இந்தியா தான் வித்திட்டு வருகிறது என்பதில் தொடங்கி தற்போது இந்தியாவின் ஒவ்வொரு அசைவையும் கடுமையாக விமர்சித்து வரும் பீட்டர் Navarro, ரஷ்யா மற்றும் சீனாவுடன் தொடர்ந்து கூட்டணி வைத்திருந்தால் இந்தியா கடுமையான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என எச்சரித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஜப்பான், தென்கொரியா, இந்தோனேஷியா உள்ளிட்ட பல நாடுகள் ஏற்கனவே அமெரிக்காவுடன் சாதகமான வர்த்தக ஒப்பந்தங்களை செய்துள்ளதாகவும் இந்தியாவும் சீனா ரஷ்யா கூட்டணியில் இருந்து விலகி விரைவில் அமெரிக்காவுடன் சுமூகமான நிலையை எட்ட வேண்டும் எனவும் பீட்டர் Navarro தெரிவித்துள்ளார். ஆனால் இவரின் கருத்துக்களுக்கு செவிசாய்க்காத இந்தியா ரஷ்யாவுடனான எண்ணெய் வர்த்தகத்தை ஒருபோதும் நிறுத்தப்போவதில்லை என உறுதியான நிலைப்பாட்டில் உள்ளது.